இந்திய அரசியலமைப்பு பார்க்க போறோம் அரசியலமைப்பு வந்துட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம் இப்போ இப்போதைக்கு நம்ம ரிவிஷன் பண்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து அமைச்சரவை குழு அப்படிங்கிற அமைப்பு வந்து வந்திருப்பாங்க ஸோ அவங்களுடைய பரிந்துரையின்படி தான் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அரசியல் அமைப்பு நிர்ணய குழு அப்படிங்கிறத உருவாக்கணும் இப்போ இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாணங்களுக்கு பிரதிநிதிகள் இருந்தாங்க தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளுக்கு நியமன உறுப்பினர்கள் இருந்தாங்க பலுச்சிஸ்தான் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் வந்துட்டு மொத்தம் நான்கு பேர் வந்துட்டு இருந்தாங்க ஸோ மற்ற எண்ணிக்கை முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் வந்துட்டு முதல் கூட்டத்துக்கு வந்துட்டு கலந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க ஆனா கலந்து கொண்டது பேர் எவ்வளவுனா லாஸ்ட்ல இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா குறைஞ்சிரும் எதுனால அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் இந்திய சுதந்திர சட்டம்னு ஒன்று கொண்டு வருவாங்க அதுல பாகிஸ்தானை பிரிச்சு விட்டனால அந்த பக்கம் போயறனால இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் மொத்த உறுப்பினர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல தான் இந்த இதில் கலந்துக்கிறாங்க பார்க்கலாம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தான் வந்து இதோட முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கும் இதுக்கு முதல் தலைவராக தற்காலிக தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சிங்கா அப்படிங்கிறது தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததை தொடர்ந்து ராஜேந்திர பிரசாத் வந்துட்டு இதோடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு ஸோ இந்த சபைக்கு துணைத் தலைவராக ரெண்டு பேர் இருந்தாங்க யார் யார் அப்படின்னா ஹெச் சி முகர்ஜி அண்டு வி டி கிருஷ்ணமாச்சாரி இவங்க மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அமர்வுகளாக நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் நிர்ணய சபையை வந்துட்டு கூடிச்சு ஸோ லாஸ்டா அந்த டிராப்ட் கான்ஸ்டியூஷன் ஒண்ணு கொண்டு வந்திருப்பாங்க சோ மசோதா அந்த மாதிரி வந்து அந்த டிராஃப்ட் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு இதை ஏற்றுக்கிறதுக்கு எவ்வளோ பேர் கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிறது கொஸ்டினாக கேட்டுவிட்டாங்க எவ்வளோ பேருனா இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் இதுக்கு கையெழுத்து போட்டாங்க இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரில் ஸோ பிஆர் அம்பேத்கர் தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குனது முக்கியமானவர் அதனால தான் அவர் இந்திய அரசமைப்பின் தந்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சில நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் தான் பார்த்துட்டு இருக்கோம் சில மொத்தம் முகவுரை அப்படின்றதற்கு இருபத்தி ரெண்டு பாகங்கள் இருக்குது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகள் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கொண்டு வரும்போது இருந்துச்சு இப்போ அது மாறிடுச்சு இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்துட்டு எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸோ அதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம் சீதை வந்துட்டு அழகாக எழுதுனது யார் பிரேம் பிகாரி நரேன் ரைசதா அப்படிங்கிறவள் தான் வந்து எழுதியிருக்காரு ஸோ இட்டாலிக் பாணியில் வந்துட்டு இதை எழுதியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க கைப்பட ஸோ இதோடைய சிறப்பு கூறுகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது எழுதப்பட்டது ஸோ இதுதான் இருக்குது இல்லையே உலகிலேயே மிகப்பெரியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஸோ சார்பற்றது சுதந்திரமான நீதித்துறை வழங்குகிறது இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் வந்து இருக்குது ஸோ முதல்ல முகவரி ஸோ முகவரி வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஒரு அறிமுகம் மாதிரி தான் இதில் அரசமைப்பின் திறவுகோல் அப்படின்னு கூட இதை வந்து சொல்கிறாங்க இது எப்போது முகவரைக்கான ஆப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சரிங்களா அடிப்படை கொள்கைகளுக்கான நோக்கங்கள் அப்படின்னு அந்த நோக்கங்கள் வந்து எப்போ கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா ஜவஹர்லால் நேருவால் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு ஸோ குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லுவாங்க ஸோ இந்த முகவரியை ஒரே ஒரு தடவை மட்டும் மாற்றி அமைச்சிருக்காங்க இதை வந்து அடிக்கடி கேட்பாங்க எப்போனா நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் எழுபத்தி ஆறில் வந்து மாற்றிருக்காங்க சரிங்களா இதில் என்னென்ன சேர்த்தாங்க அப்படின்னா சமதர்மம் சமய சார்பின்மை ஒருமைப்பாடு இந்த வார்த்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதுசாக சேர்க்கப்பட்டிருக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற மூன்று வார்த்தைகள் வந்து இடம்பெற்றிருக்கும் பிரியாம்பல்ல முகவரியில் அது வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியின் போது இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க அங்கிருந்தா வந்து இது எடுக்கப்பட்டிருக்கு ஸோ நெக்ஸ்ட் குடியுரிமை ஸோ குடியுரிமை அப்படிங்கிறது லத்தின் வார்த்தையில சிவிஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னா என்னன்னா நகர அரசியல் வசிப்பவர் அப்படிங்கிறதான் அர்த்தங்களாம் அர்த்தம்லாம் எங்களை சட்டப்பிரிவு அஞ்சுல இருந்து பதினோரு வரைக்கும் குடியுரிமையை பற்றி வந்து சொல்லுது ஸோ குடியுரிமை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமையை எப்படி பெறுவது குடியுரிமையை எப்படி இழப்பது அப்படிங்கறத பத்திலாம் வந்து சொல்லுது குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த சட்டம் எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது வந்து ஸோ எப்படி இல்லாமல் குடியுரிமை ஒருத்தர் பெறலாம் அப்படின்னு பார்க்கும்போது பிறப்பின் மூலம் சில டேட்ஸ்லாம் அவ்வளோக்கு வேணாம் ஸோ பிறப்பின் மூலம் வம்சாவளியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணலான்னா பெறலாம் பதிவின் மூலம் பதிவு செஞ்சு அல்லது இயல்புறையின் மூலம் அல்லது பிரதேச நாடுகளை வந்துட்டு இணைக்கிறதன் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னா நம்ம குடியுரிமை வந்து பெற முடியும் இப்போ எக்ஸாம்பிள் சிக்கிம் வந்துட்டு நம்ம கூட சேர்ந்தது கிடையாது முன்னாடி பிறகு பிரதேசம் நம்மளோட இணைச்சிருப்பாங்க அப்போ இணைச்சதுனால சிக்கிமில் இருக்கக்கூடியவங்களும் இந்தியன் குடிமகனாக மாறிவிட்டாங்க ஸோ குடியுரிமை இழக்கிறது மூணு விதத்தில் இழக்கலாம் ஸோ ஒன்று துரத்தல் ஸோ துரத்தல்னால் நம்மளே வேணான்னு சொல்லிடுறது அல்லது வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும்போது தானாகவே என்ன ஆயிரும்னா அது ரத்தம் ஆயிரும் அல்லது வந்துட்டு பார்த்திங்கன்னா இயல்புறையின் மூலம் பெறப்பட்ட குடியுரிமை குடியுரிமையை வந்துட்டு இழக்கிறது அப்படின்னு சொல்றாங்க ஸோ இழக்கிறது அப்படின்னா வந்துட்டு அரசாங்கமே பிடிங்கி கொள்ளுயா செயல்புரிமை மூலம் வெளிநாட்டுக்காரங்க ஒருத்தவங்க வந்துட்டு இங்கே குடியுரிமை வாங்கியிருக்காங்க ஆனால் வந்துட்டு அவங்க இரண்டு ஆண்டு காலத்திற்கு மேலே வந்துட்டு சிறை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற போது அவங்களுடைய குடியுரிமையை வந்துட்டு போயிடும் எதிரி நாட்டோட வாணியும் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை போயிடும் ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்கன்னா உங்களுடைய குடியுரிமை வந்து போகும் ஸோ நெக்ஸ்ட்டு அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகள் பகுதி மூணுல வந்து சொல்லப்பட்டிருக்கு பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சாவது சட்டப்பிரிவு வரைக்கும் வந்துட்டு இருக்கு ஸோ இந்த அடிப்படை உரிமைகள் எந்த நாடுகள்ல இருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அமெரிக்காவிலேருந்தான் எடுக்கும் அடி அடிப்படை உரிமைகள் தான் எடுக்கப்பட்டுச்சு ஸோ இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு வந்துட்டு இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அழைக்கிறாங்க ஸோ மொத்தம் ஏழு அடிப்படை உரிமைகள் வந்துட்டு இருந்துச்சு ஆனால் இப்போது ஆறு அடிப்படை உரிமைகள் தான் வந்துட்டு இப்போ இருக்குது ஸோ முதல்ல என்னென்ன அடிப்படை உரிமைகள்னு பார்த்தோம்னா ஸோ பதினாலாவது அடிப்படை உரிமை வந்துட்டு என்னன்னா இது ரொம்ப இம்பார்ட்டுங்க அடிப்படை உரிமையிலேருந்து எப்படியாச்சும் ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க அதனால் இதை நல்லா பார்த்துங்க அடிப்படை உரிமைகளை பதினாலு சட்டத்திற்கு முன் அனைவரும் பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் பாகுபடுத்தக்கூடாது ஸோ மத ரீதியாகவோ அல்லது இன ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ பாலின ரீதியாக பாகுபடுத்தக்கூடாது அப்படிங்கறதான் வந்து பதினஞ்சு அடுத்த பதினாறில் பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளிக்கணும் ஸோ பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இதில் ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க எக்ஸாம்பிளுக்கு உமென்ஸ்க்கு வந்துட்டு ரிசர்வேஷன் வந்து கொடுக்கலாம் முன்னேற்றுவதற்காக அப்படி மாதிரி எக்ஸப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல்டு காஸ்ட்ல இருக்காங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கலாம் ஓபிசியில் இருக்காங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கலாம் அப்படிங்க அப்புறம் இடபிள்யூஎஸ்ல இருக்காங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிறது பதினாறுல இருக்கு அடுத்தது பதினேழு தீண்டாமையே ஒழி பதினெட்டு இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குது இல்லை இந்த மாதிரி அரசாங்கமே கொடுக்குறாங்க பத்மஸ்ரீ பத்மபூஷன் இந்த மாதிரி பட்டங்களை வச்சுக்கலாம் இப்போ நம்ம வந்துட்டு படிச்சிருக்கோம்ல அந்த மாதிரி பட்டங்கள் நம்ம பேருக்கு நேரி பட்டங்கள் போட்டு ஆனால் அதை தவிர வம்சாவளியாக வரக்கூடிய பட்டம் ராஜா பட்டம் மகாராஜா ஜமீன்தாரர் இந்த மாதிரியான பட்டங்கள் வந்துட்டு யாரும் என்ன பண்ணக்கூடாதுன்னா யூஸ் பண்ணக்கூடாது வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் பதினெட்டு பத்தொன்பது பேச்சுரிமை இதெல்லாமே வந்து சுதந்திர உரிமைகள் பார்த்தது சமத்த உரிமைகள் இதெல்லாம் சுதந்திர உரிமைகள் பேச்சுரிமை கருத்துரிமை அமைதியான முறையில் ஸோ இப்போ ஒருத்தவங்க பேச்சு பேசுவதற்கு உரிமை கொடுத்தா தான் பேசுவான் பேசும்போது அந்த கருத்து பிடிச்சு ஒரு நிறைய பேர் வந்துட்டு அதில் சேருவாங்க அப்போ அமைதி ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க ஸோ அந்த கூட்டத்தில் இருக்கவங்களால ஒரு சங்கமாக மாறுறாங்க சங்கமாக மாறுறவங்க அவங்க அந்த உரிமைகளை பரப்புறதுக்காக அந்த கொள்கையை பரப்புறதுக்காக வேறு வேறு நாடுகளுக்கு போகிறாங்க இப்போ வேறு வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கான சரி வேறு வேறு இடங்களுக்கு போகிறதுக்கான உரிமை இருக்குது ஸோ வேறு வேறு இடங்களில் போயிட்டு அவங்க அவங்களுடைய தொழில்கள் அங்கே செய்யலாம் அங்கே வசிக்கக்கூடிய இடத்துல அவங்க வேணுங்கிறக்கூடிய தொழிலை செய்யலாம் அப்படிங்கறதுதான் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது ஆர்டிகல் சிறுவது குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை ஸோ ஒருத்தன் மேலே குற்றம் சாட்டப்பட்டுச்சு அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் வந்துட்டு இருக்கு தான் ஸோ ஒருத்தரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை ஒரே ஒரே குற்றத்திற்காக ரெண்டு தடவை தண்டிக்க முடியாது அவங்களுக்கு எகென்ஸ்டாக அவங்களே சாட்சி கொடுக்க சொல்ல முடியாது ஸோ இந்த மாதிரியான உரிமைகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இருபத்தி ஒன்று வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை ஸோ ரைட் டு லைஃப் அதுதான் ஆர்டிகல் இருபத்தி ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை இது பின்னாடி தான் சேர்த்திருப்பாங்க இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கான பாதுகாப்பு உரிமை சரிங்களா கைது செய்வதற்கான உரிமை மற்றும் தடுப்பு காவல் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு பாதுகாப்பு உரிமைகள் சரிங்களா இது ரெண்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ கைது செய்கிறாங்கன்னா என்ன காரணத்துக்காக கைது செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு தான் கைது செய்யணும் வாரண்ட் வந்துட்டு இருந்தால் தான் கைது செய்ய முடியும் இதனால கைது செய்ய முடியாது அவ்வளோ தடுப்பு காவலை தடுக்கிறது கைது செய்கிறாங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான் அவங்களை தடுப்பு காவலை வச்சிருக்க முடியும் அதுக்கு பிறகு என்ன பண்ணுன்னா அவங்கள வெளியே விட்டு தான் ஆகணும் நெக்ஸ்ட்டு சமய சார்பு உரிமை ஸோ இருபத்தஞ்சு எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் ஒருத்தருக்கு உரிமையை வந்துட்டு இருக்கு சரிங்களா அவன் எந்த எந்த சமயத்து வேணாலும் ஏற்று அதை பரப்புவதற்கும் நமக்கு உரிமை இருக்குது ஆனால் நம்ம திணிக்கிறதுக்கு தான் உரிமை இல்லை ஸோ ஒருத்தங்களை போய் நீங்கள் இதுக்கு மாறி தான் ஆகணும் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணுறது தான் நமக்கு உரிமை இல்லையே தவிர நம்மளுடைய ரீஜனை பற்றி நம்ம யாருக்கு வேணாலும் என்ன என்ன பண்ணலான்னா சொல்லலாம் அதில் என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம மற்றவங்களுக்கு சொல்லலாம் அதாவது இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை ஸோ ஒரு கோவில் இருக்கு அல்லது சர்ச் இருக்குது ஒரு மசூதி இருக்குது அப்படின்னா நிர்வகிக்கிறதுக்கான உரிமை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு மக்கள் ஸோ இருபத்தி ஆறு எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு வரி வந்து அரசாங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியாது ஸோ முன்னாடி காலகட்டத்தில் திஸ்கியா வரி இந்த மாதிரிலாம் வரியெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரிலாம் இப்போ வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியாது அதான் இருபத்தி ஸோ இருபத்தி எட்டு மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கே இருக்க கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை சரியா ஸோ மதம் சார்ந்த ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கலாம் ஸோ அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணணும் அங்கே வழிபாடு ஏதாச்சும் நடக்குதுன்னா அதில் கலந்து கொள்ளணும் அப்படின்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது அதில் கலந்து கொள்றதும் அந்த அந்தந்த மாணவர்களுடைய உரிமை அதாவது சிறுபான்மையர் இருபத்தி ஒன்பது சிறுபான்மையினுடைய எழுத்து மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு உரிமை ஸோ முப்பது சிறுபான்மையினர் வந்து கல்வி நிறுவனங்கள் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமை முப்பது முன்னாடி என்னவாக நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் முப்பத்தி ஒன்று நீக்கப்பட்டு பகுதி பன்னெண்டு ஏ அப்படிங்கிற இடத்துல இது வைக்கப்பட்டிருக்கு வைக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு அரசியல் அமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை வந்து உரிமைகள் இருக்கக்கூடியது முக்கியமான உரிமை தீர்வு காணக்கூடிய உரிமை சில தீர்வு காண்பதற்கு பி ஆர் அம்பேத்கர் வந்துட்டு இது என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதயம் மற்றும் ஆன்மா அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மாவாக எதை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமையை தான் வந்து சொல்வோம் இதில் வந்து ஆட்கொணர்வு மனு இருக்குது மண்டமஸ் கட்டளை உறுத்தும் நீதி பேராணை புரோஹிபிஷன் தடையுறுத்தும் நீதி பேராணை ஆவணக்கேற்பு நீதி பேராணை சில லாஸ்ட்டாக தகுதி முறை வினவும் நீதி பேராணை கியோ வாரண்டோ இந்த மாதிரியான நிதி பேரணிகள் இருக்குது இதன் மூலமாக நம்ம அடிப்படை உரிமைகளை கொள்ள முடியும் ஸோ நெக்ஸ்ட்டு அடிப்படை உரிமைகளை நிறுத்தி அடிப்படை உரிமைகளை எப்போ நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கீழ் குடியரசுத் தலைவர் அவசர நிலையை வந்துட்டு கொண்டு வராரு அப்படின்னா தானா பத்தொன்பது ஆர்டிக்கல் இருக்குல்ல ஸோ பத்தொன்பது கீழே இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் பத்தொன்பதாவது உரிமை நம்மளுடைய பேச்சுரிமையை வந்து என்ன ஆகப்படும் அப்படின்னா ரத்து செய்யப்படும் ஆனால் குடியரசுத் தலைவருடைய அந்த ஆணைகள் பாராளுமன்றத்தினால் என்ன பண்ண வேணும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா அது ரத்து செய்யப்படாது பட் வந்துட்டு இந்திய அரசு சட்ட நேஷ்னல் எமர்ஜென்சி தேசிய நெருக்கடி நிலையை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னாவே தானாகவே பத்தொன்பதாவது ஆர்டிக்கல் ரத்தாயிரும் சரி நெக்ஸ்ட் அரசு நெறிமுறை கோட்பாடு அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னன்னா முப்பத்தி ஆறு பிரிவு பகுதி நாலு பிரிவு முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் கொடுக்கறதுக்கள் தான் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு இதில் முக்கியமானது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சமதர்மம் காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை இந்த மாதிரி மூணாக பிரிக்கிறாங்க இதை டிபிஎஸ்பியா சோங்களா இதை வந்துட்டு என்னென்னு சொல்கிறாங்கன்னா புதுமையான சிறப்பம்சம் அப்படின்ட்டு டாக்டர் பிஆர் ஆர் வந்து சொல்கிறேன் ஸோ அடிப்படை உரிமைகளுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதை வந்துட்டு அமெரிக்காலேருந்து எடுத்தது இது வந்து அயர்லாந்துலேருந்து எடுத்தது அரசாங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா உரிமையை சுருக்கவோ அல்லது நீ நீக்கவோ முடியாது ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஜஸ்ட்டு ஒரு அறிவுரை மட்டும்தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாதான் அரசாங்கத்துடைய முடியும் இது நீதிமன்ற சட்டத்தால் வந்து என்ன பண்ண முடியும்னா செயல்படுத்த முடியும் ஆனால் அரசு நெறிமுறை கோட்பாடுகளை நீதிமன்ற சட்டத்தினால் நிறைவேற்ற முடியாது சரிங்களா சட்ட ஒப்புதலை பெற்றவை இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை சரிங்களா இதை வந்துட்டு ஒருவேளை எங்கேயோ நிறைவேற்றலை அப்படின்னா நம்ம போய் என்ன பண்ணலாம்னா கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணலாம் கொண்டு வரலாம் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது ஒருவேளை இதை வந்து அரசாங்கம் நிறைவேற்றலை அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க ஓட்டு போட மாட்டாங்க அந்த மாதிரி தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதல் தான் வந்து இது தெரியும் இது அரசியல் ஜனநாயகத்தை வலு வலுப்படுத்துது இது வந்து பார்த்திங்கன்னா சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகத்தை இம்ப்ரூவ் பண்ணுது அப்படி இந்த இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிற ஆர்டிக்கல் ஸோ எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தத்தின் பற்றி தான் இதை சேர்த்துருக்காங்க முன்னாடி நாற்பத்தி அஞ்சில் இருந்துருக்கும் நாற்பத்தஞ்சில் இருந்து இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க இப்போ நாற்பத்தஞ்சில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஆறு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்குவது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறிவுறுத்தப்படுது இப்போ வந்துட்டு நாற்பத்தஞ்சு கீழே இருக்குது ஸோ முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது டெஃபினேஷன்ஸை பற்றி சொல்லியிருப்பாங்க அது நமக்கு தேவையில்லை ஸோ முப்பத்தி எட்டிலேருந்து வந்து பார்க்கலாம் ஸோ முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்களினுடைய வெல்ஃபேரை இம்ப்ரூவ் பண்ணணும் அவங்களுடைய நலனை இம்ப்ரூவ் பண்ணணும் அதே நேரத்தில் அவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பாகுபாடுகளை குறைக்கணும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பாகுபாடுகளை குறைக்கணும் தான் முப்பத்தி எட்டு ஸோ நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ஒரு சில ப்ரின்ஸிபல்ஸை வந்துட்டு அரசாங்கம் வந்து ஃபாலோ பண்ணணும் அதாவது மென்னுக்கும் அதாவது மென் விமனை வந்துட்டு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஒரு சிலருக்கு ஓனர்ஷிப் கண்ட்ரோல் வந்து கொடுக்கணும் இப்போ லே ஒரு சிலர் மட்டும்தான் ஓனராக இருக்காங்க ஒரு சிலருக்கு லேண்டே இல்லை அப்போ ஓனர்ஷிப் வந்துட்டு கொடுக்கணும் வெல்த்தை வந்து பிரித்து கொடுக்கணும் ஈக்குவல் வேஜஸ் ஃபார் ஈக்குவல் ஒர்க் ஒரே வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவல் ஒர்க் ஈக்குவல் வேஜ் வந்து கொடுக்கணும் சரிங்களா இந்த மாதிரிலாம் வந்துட்டு முப்பத்தி ஒன்பது வந்து சொல்லப்படுது ஒன்பது ஏ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சட்ட உதவி இலவச சட்ட உதவி பற்றி சொல்லணும் நாற்பது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்தை பத்தி வந்து சொல்லணும் சரிங்களா கிராம பஞ்சாயத்துக்களை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லுது ஸோ நாற்பத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கான உரிமை எஜுகேஷனுக்கான உரிமை அவ்வளவு வயதானவர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அரசு நிதி பெறக்கூடிய உரிமை நாற்பத்தி ரெண்டு வந்து மெட்டர்னிட்டி சரிங்களா கர்வமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த லீவ்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸோ நாற்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா வேஜஸ்லாம் கரெக்டாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஏ ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு இருக்கணும் அதாவது வேலை வேலையாட்கள் தொழிலாளிகள் இருக்காங்க தொழிலாளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மேலாண்மை செய்கிற அந்த மேலாண்மையில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நாற்பத்தி மூணு பி கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸை பற்றி சொல்லுது நாற்பத்தி நாலு வந்து பார்த்திங்கனா யூனி யூனிஃபார்ம் சிவில் ஒரே மாதிரியான சட்டங்களை கொண்டு வரதுக்கான உரிமை தான் நாற்பத்தஞ்சு வந்து பார்த்திங்கனா இப்போ தான் பார்த்தோம் ஏர்லி சைல்டுவுட் கேர் வந்து கொடுக்கணுங்கிறது ஸோ நாற்பத்தி ஆறு ஷெட்யூல்டு ஷெடியூல்டு ட்ரைப்ஸ் அது மட்டும் இல்லாமல் மற்ற வீக்கர் செக்ஷன்ஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கல்வி உரிமைகள் வந்து கொடுக்கணும் கல்வியும் கொடுக்கணும் அதாவது நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது நியூட்ரிஷனை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு ஸோ நாற்பத்தெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சரை வந்து மேம்படுத்தணும் அடுத்து அமி அனிமல் ஹஸ்பண்ட்ரி இதை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நாற்பத்தி எட்டு ஏ அப்படிங்கிறது என்விரான்மெண்ட்டை வந்து பாதுகாக்கணும் சரிங்களா சுற்றுச்சூழலை பாதுகாத்து நாற்பத்தி ஒன்பது இந்த நேஷ்னல் மான்யுமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல ஸோ அந்த முக்கியமான இப்போ இந்த கோயில்கள்லாம் இருக்குல்ல தஞ்சை பெரிய கோயில் மகாபலிபுரம் கோயில்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பழைய புற இதை வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்து ஐம்பது வந்து பார்த்திங்கன்னா ஜுடிஷியரி ஃப்ரம் த எக்ஸிக்யூட்டிவ் ஸோ நிர்வாகத்தையும் நீதித்துறையும் பிரி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் லெவல் பீஸை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும் மேம்படுத்தணும் அப்படிங்க சமாதானத்தை மேம்படுத்தணும் ஸோ அப்படிங்கிறது தான்